anikha surendran இவங்க பார்த்தீங்கன்னா மம்முட்டி உள்ளிட்ட பல ஆக்டர்களுக்கு மகளாக நடித்தவங்க தான் இவங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா கௌதம் மேனன் இயக்கத்தில் என்ன இருந்தால் படத்தின் மூலமாக நடிக்க துவங்கியிருக்காங்க. இந்த படத்தில் த்ரிஷாவுக்கு மகளாக நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில படம் நடித்தாலுமே அஜித் நயன்தாரா ஜோடிக்கு மகளாக அனிகா நடித்த viswasam படம் இவருக்கு ஒரு முக்கிய வேடம் கிடச்சிச்சு. இந்த படத்தில் கதையே இவரை சுற்றி தான் அமைஞ்சிருக்கு. அந்த பொண்ணுக்கு அவங்க அப்பா அஜித் தான் என்று தெரியாமல் அப்பாவோட பாசத்துக்கு ஏங்குற வேடத்துல தான் சிறப்பாக இவங்க நடிச்சு காட்டியிருப்பாங்க. இந்த படத்தில் ரொம்பவே முக்கியமாக ட்ரெண்டிங்காக ரொம்பவே எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்ச கண்ணான கண்ணே சாங்க்கு ரசிகர்கள் பெரும் வரவேற்பு கொடுத்துருந்தாங்க. இதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க டீனேஜ் ஆனதும் அவங்களுக்கு ஹீரோயினா நடிக்க ஆசை வந்திருக்கு. அப்படி ஆசை வந்து அவங்க தெலுங்குல ஹீரோயினா அறிமுகமாகி அவங்க நடித்த படம் தான் ஓ my darling. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முத்த காட்சினால ரசிகர்கள் மனசுல ரொம்பவே இடம் பிடிச்சிடுறாங்க. அனிகாவை சின்ன பிள்ளையா பார்த்துட்டு இருந்தவங்க இப்போ இந்த லிப்லாக் சீனை பார்த்ததுக்கப்புறம் ஹீரோயினா பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி ஆயிருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரெண்டிங்காக fashion ஆக அவங்களோட ட்ரெஸ்லாம் போட்டு அவங்களோட ஃபோட்டோவை இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டு வந்தாங்க அனிகா. அந்த வகையில் ஒரு ரெட் கலர் சாரீ போட்டு அழகை காட்டி அனிகா வெளியிட்ட ஃபோட்டோ ரசிகர்களை சொக்க வச்சிருக்கு. என்னம்மா பொண்ணு மினுக்கிறியா நீ? அந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் கூட சிவகார்த்திகேயன் சொல்லுவாங்கல்ல, அவளை பாவாடை தாவணியில பார்த்ததும் விழுந்துட்டேன்டா அப்படின்ட்டு. அப்படி தாங்க நம்ம அனிகாவும். அனிகாவை யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.